ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு அஷ்ட தீபம் ஏற்றுங்கள். அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் பெருகும். ஆமாங்க, இந்த அஷ்ட தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், இது ஏற்றுறதுனால என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, அதிலேயும் வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. எப்பவுமே மாதத்தின் முதல் நாளும் வருடத்தின் முதல் நாளும் முதல் வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி முதல் நாளுக்கு ரொம்பவுமே விசேஷம், ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டும் நம்ம அதிகமாக கொடுப்போம். ஏற்கனவே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்கள்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க் செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் வெள்ளிக்கிழமை நாம ஏற்ற வேண்டிய தீபங்களில் ஒன்று அஷ்ட தீபம். நம்ம பூஜை அறையில நிறைய தீபங்கள் ஏற்றுவோம். காமாட்சி தீபம் ஏற்றுவோம், உப்பு தீபம் ஏற்றுவோம், ஜவ்வாது தீபம் ஏற்றுவோம், பஞ்சகவ்ய தீபம் ஏற்றுவோம். இது மாதிரி நிறைய தீபங்கள் நம்ம நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வோம். எல்லோருமே வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் பூஜைகள் வழிபாடுகள் செய்வாங்க. அதனால அப்படி செய்யும் போது நான் சொல்லக்கூடிய இந்த அஷ்ட தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். நம்முடைய வீட்டில் வறுமைகள் நீங்கி தரித்திர நிலை நீங்கி செல்வ நிலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எப்பவுமே மகாலட்சுமி தாயாரை நாம வழிபாடு செய்யும் போது ரொம்ப மனம் உகர்ந்து நம்பிக்கையோடு நாம செய்யணும். நிறைய வழிபாடுகள்லாம் நாம செய்வோம். அந்த மாதிரி இந்த அஷ்ட தீபம் அப்படிங்கிறது அஷ்ட லட்சுமிகளை குறிக்கக்கூடியது. இந்த அஷ்ட தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த தீபத்துல மகாலட்சுமி தாயார் வந்து அமர்வது அப்படின்றது ஐதீகம். நீங்க இந்த அஷ்ட தீபத்தை வந்து எப்படி ஏத்தணும் அப்படின்னா, இதை வந்து மாலை 6 மணிக்கு மேல நம்ம மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணும்போது இதை செய்தால் போதுமானது. உங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாரினுடைய படம் இருக்குது அப்படின்னா, இல்லை விக்கிரகம்னாலும் சரி, விக்கிரகம்னா பால் கொண்டாவது நீங்க அன்றைய தினம் அபிஷேகம் செஞ்சுட்டு நல்லா வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கே பிடித்தமான தாமரை பூ வைப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கொஞ்சம் மறிக்கொழுந்து இருந்தாலும் அந்த மறிக்கொழுந்தையும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் செய்யலாம். ஏதாவது ஒரு ஸ்வீட்டு இனிப்பு வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. லட்டு, ஜிலேபி இது மாதிரி நீங்கள் கடைகளில் வாங்கி கூட வச்சுக்கலாம். ஆனால் இனிப்பு வகைகளை நம்ம வந்து நெய்வேத்தியமாக மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கணும். வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபம், நீங்கள் உங்கள் பூஜை அறையில் எத்தனை தீபம் ஏற்றினாலும் நாளைய தினத்தில் இந்த அஷ்ட தீபத்தை ஏற்றுக்கோங்க. ஒரு பெரிய அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை குட்டி குட்டி அகல் விளக்கா நீங்கள் 8 அகல் விளக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, இதில் 2 சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்கலாம். இப்போ பெரிய அகல் விளக்கா நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஃபுல்லாக நெய் ஊற்றிக்கணும். சுத்தமான நெய், பசு நெய் ஊற்றிட்டு 8 திரி போட்டு 8 தீபம் ஏற்றணும். 8 திரி போட்டு நீங்கள் ஏற்றணும். இல்லை எங்கள்கிட்ட பெரிய அகல் விளக்கெலாம் இல்லை, சின்னதாக தான் இருக்குதுன்னா 8 எடுத்துக்கோங்க. 8 எடுத்துட்டு 8 அகல் விளக்குலையும் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு 8 அகல் விளக்கு, ஒன்று தனித்தனியாக 8 அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை பெரிய விளக்கா அகண்ட விளக்கா ஒன்று இருக்குது அதில் நாங்கள் 8 திரி போட்டு ஏற்றிக்கிறோம் அப்படின்னாலும் அப்படி ஏற்றினாலும் சரி, மொத்தத்தில் நம்ம இந்த அஷ்ட தீபம் ஏற்றணும். அவ்வளவுதான். ஏற்றிட்டு நாம் அர்ச்சனைகள்லாம் மேற்கொண்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். மனதார மகாலட்சுமி தாயாரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டில் வறுமைகள் நீங்கணும், தரித்திர நிலைகள் நீங்கணும், பணச்சுமைகள், கடன் சுமைகள் இது அனைத்துமே குறையணும். உங்களுக்கு வந்து நிறைய பேர் இப்போ இந்த காலகட்டத்தில் சொல்கிறது என்னென்னா கடன் பிரச்சனை தாங்க நிறைய இருக்குது. எவ்வளவு நாங்கள் திருப்பி செலுத்தினாலும் மறுபடியும் ஏதோ ஒரு தேவைக்காக நாங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பதற்கு சில விஷயங்கள் நடக்காமல் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படாது. மருத்துவ செலவு, வீண் விரய செலவுகள் இதெல்லாம் நம்ம பண்ணும்போது தான் பணம் பற்றாக்குறை ஏற்படும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், போய் கடன் வாங்குவோம். அப்படி கடன் வாங்குறத நம்ம வாங்குறப்ப வாங்கிடுவோம். அதை திருப்பி செலுத்துறப்ப நம்மளுக்கு அதை வந்து கட்டக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படாமல் போவது தான் ரொம்ப சிரமம். அதனால வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகள்லாம் அதிகரிக்காம நம்ம குடும்ப செல்வ செழிப்போட கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ரொம்பவுமே உபயோகமாகவும் ரொம்பவுமே பலனளிக்கும் விதமாக இந்த அஷ்ட தீபம் வந்து நம்மளுக்கு வேலை செய்யும். மகாலட்சுமி தாயாருக்கு அஷ்ட தீபம் ஏற்றி நம்ம அஷ்டலட்சுமியாக வழிபாடு செய்யும் போது அஷ்ட வித நன்மைகளும் வந்து நம்மளுக்கு நடக்கும்னு சொல்லுவாங்க. சகல விதமான ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் வீடு தேடி வரும். மகாலட்சுமி தாயாரை வாரம் ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி அஷ்ட தீபம் ஏற்றி நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும், பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே தீர்ந்துருங்க. நிஜமாக நீங்கள் இதை செஞ்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அப்புறம் நீங்கள் இந்த அஷ்ட தீபங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த அஷ்ட தீபம். நம்மளுக்கு ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, நெய், 8 திரி, 8 விளக்கு, இவ்வளவுதான் நம்மளுக்கு தேவையானது. நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு வச்சு பெருசாக நான் வந்து எல்லாத்தையும் படைச்சாதான் நான் வந்து உனக்கு அருள் கொடுப்பேன் அப்படின்னு எந்த ஒரு தெய்வமுமே சொல்ல கிடையாது. முதல்ல நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு நிறைய பலன்களுமே கிடைக்கும். அதனால என்னால் பெருசாக செய்ய முடியலையேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. சிம்பிளாக செஞ்சு மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். கண்டிப்பாக இந்த அஷ்ட தீபத்தை ஏற்றி நாளைய தினம் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற தரித்திர நிலைகள், வறுமைகள்லாம் நீங்கி ஒரு செல்வ வளம் பெருகும். நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது அப்படின்னா அதை வேரோட அறுத்து ஒதுக்கிடும் இந்த தீபங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகள் நிறைய தீபங்கள் ஏற்றி பாருங்களேன். கண்டிப்பாக அதில் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க. இறைவனை வந்து ஒளியில தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முடிந்த வரைக்கும் நம்மளுடைய வீடுகளில் நிறைய தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவலையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நிஜமாகவே இந்த அஷ்ட தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.